AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கும்ப ராசி பெண்கள் அவங்க கிட்ட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன பார்க்கலாம் பாக்க. பொதுவா கும்பம் அப்படின்னாலே வந்து பாருங்க, கால புருஷனுக்கு பதினோராவது பாவம், லாபம், ஆதாயம், முன்னேற்றம், பெயர், புகழ் இதெல்லாம் வேணும் அப்படின்னு இயற்கையாவே கும்பத்துக்கு அப்படி ஒரு இன்பில்டாவே அந்த ஒரு கேரக்டர். நான் நல்ல பேரோட இருக்கும், புகழோட இருக்கும், ஆஹ் எனக்கு வந்து பாருங்க ஒரு நல்ல அப்லிஃப்ட்மெண்ட் இருக்கும், நான் நல்ல லாபகரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இது எல்லாருக்கும் உண்டு. பட் கும்பத்துக்கு இருக்கிறது கூடுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, இப்ப கும்பராசி குழந்தைங்க, பெண் குழந்தைங்க ஒரு குடும்பத்தை பிறந்தது அப்படின்னா அவங்களோட ஆஹ் ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது குழந்தை பருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா மத்த குழந்தைங்க மாதிரி ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப தூர தூரம், ரொம்ப செல்ல பிள்ளைங்களா வளருவாங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய சந்தோஷத்திற்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னுடைய சந்தோஷத்துக்கு முக்கியத்துவம் மட்டும் இல்ல, குடும்பத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குழந்தைங்களே எனக்கு இது வேணும், அது வேணும், இது வாங்கி கொடுத்தாதான் ஆச்சுன்னு அப்படின்னு சில குழந்தைங்க அடம் பிடிக்கும் பார்த்தீங்களா? அதுல கும்பம் அடம் பிடிக்கும், மேஷம் அடம் பிடிக்கும், விருச்சிகம் அடம் பிடிக்கும். ஆஹ் இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லிட்டே போலாம். இத்தனை ராசி குழந்தைகள் வந்து சிம்மம் நல்லா அடம் பிடிக்கும். அட்டம் மட்டும் ஏன் கொடுக்கல, எதுக்கு கொடுக்கல, கொடுக்காட்டி என்ன காரணம், இப்படி எல்லாம் பல ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இந்த ராசி குழந்தைகளுக்கு எல்லாம். குழந்தைங்களை பார்த்தாலே நம்ம சொல்லிடும், இந்த குழந்தை வந்து மேஷமா, அவங்களோட பிஹேவியர் வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பெரும்பாலும் குழந்தை பருவத்துல வந்து பாருங்க தன்னோட ஹாப்பினஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வளர்றாங்க, ஒரு ஸ்கூல் போறாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கும், ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கும். அதாவது இவங்க எல்லா துறையிலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது வச்சுப்பாங்க. ஆஹ் பெண்கள் வந்து பாருங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டீஷியன்ஸ், இப்போ பாலிடிக்ஸ்லயே நிறைய இருக்க பெண்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிசினஸ் லேடிஸ், ஆஹ் நல்ல ஒரு போஸ்ட்ல இருக்கிறவங்க, ரிச் லேடிஸ், எல்லா டைப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் எங்களோட கொஞ்சம் ஸ்டேட்டஸ்ல அதிகமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது எல்லாருக்கும் பொருந்துறது இல்லைங்க. ஆஹ் ஸ்டேட்டஸே பார்க்காம பழகக்கூடிய கும்பமும் நிறைய வந்து எனக்கே தெரிஞ்சு இருக்கதான் செய்யறாங்க. பட் மெஜாரிட்டி இந்த மாதிரி விருப்பப்படுறவங்களும் உண்டு. கும்பம் அப்படின்னாலே அந்த பதினோராம் பாவத்துக்குனே ஒரு ஜென்ரல் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ரொம்ப வந்து நல்ல ஸ்டேட்டஸ்ல நல்ல குட் பர்சன்ஸ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா வச்சுப்பாங்க. நல்ல ஸ்டேட்டஸ்ல நம்மளை விட ரொம்ப ஹையா இருக்கவங்களையும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கிறதும் உண்டு. அதே மாதிரி பெரும்பாலான கும்பம் வந்து பாருங்க ரொம்ப நல்லவங்கள தனக்கு நெருக்கமா வச்சுக்கிறதும் உண்டு. இந்த மாதிரி ரெண்டு கேடர்ஸும் கும்பத்துல அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிராவல் ரொம்ப பண்றது பிடிக்கும். கும்பத்துக்கு இயற்கையாவே அழகா டிராவல் பண்றது, சுத்துறது, என்ஜாய் பண்றது இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக பெருசா காசு செலவு பண்றது, லாவிஷா இருக்கிறது அப்படியா இருக்க முடியாது. நிறைய வெளியே போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றது நேச்சுரலா நிறைய பேருக்கு ஆசை. சரி, இவங்க காலேஜ் போறாங்க. காலேஜ் போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல்லயே இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். அதுக்கு மேல காலேஜ் போறாங்கன்னா இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்னால இப்படிதான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். லவ் எப்படி அப்படின்னா லவ் பண்ணுவாங்கன்னா சாலிடா லவ் பண்ணுவாங்க. நிறைய வந்து பாருங்க, இனம், மொழி, மதம், ஆஹ் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு லவ் இருக்கு அப்படின்னு சொல்ல நிறைய பேர் ஃபாரினர் கல்யாணம் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி ஆஹ் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு லவ் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி லவ் பண்றவங்க நிறைய பேர் கும்பமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு துணிச்சல் வந்து ஜாஸ்தி உண்டு. ஆண் ராசி, காற்று ராசி, சனியனோட ராசி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ வந்து ஃபாரினரா இருந்துட்டு போ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. உனக்கு எங்களோட கல்ச்சரே தெரியாம கூட இருந்துட்டு போ, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்ன கல்யாணம் பண்ணிக்கிற பின்னாடி நீ வந்து நல்லா மாறிட்ட அப்படின்ற மாதிரி என்னோட அன்பு, நான் உன் மேல வச்சுட்டு இருக்க பாசம் முக்கியம் அப்படின்னு அந்த பாசத்துக்கும் அன்புக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் யாரு அப்படின்னா அது கும்பம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி கும்பம் வந்து இப்படி ஜாதி, இனம், மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு லவ் பண்றாங்களே, கல்யாணம் பண்ணிப்பாங்களா அப்படின்னா கடகம் மேஷமா இருந்தா பெரும்பாலும் அந்த லவ் வந்து பாருங்க சக்சஸ் நோக்கி போறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இவங்களோட எண்ண அலைகளும் அவங்களோட எண்ண அலைகளும் பெருசா ஒத்து வர்றது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா பியாண்ட் that கும்பம் கடகத்தோட மேஷம், அதாவது கும்பராசி லேடி கடகராசி ஜென்னு மேஷராசி ஜென்னோட கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க, மெஜாரிட்டி வித்ஸ். அதனால நான் சொல்றேன். சரி, இவங்களோட ஆஹ் மேரேஜ் லைஃப் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, லவ் பண்றாங்களா, லவ் பண்றாங்களா, லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. பெரும்பாலும் லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆஃப்டர் மேரேஜ் உங்களோட லைஃப் எப்படி இருக்கும், ஒரு லாப கணக்கு இருந்துட்டே இருக்கும். ப்ரொஃபைலு, ஸ்டேட்டஸ், அனாலிசிஸ், குடும்ப வாழ்க்கைக்காக ஹார்ட் ஒர்க் பண்றது, பயங்கரமா பிசினஸ் பண்ணிட்டே இருக்கிறது, லேடிஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க, அந்த ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா குழந்தைங்களை பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்றது, ஃபேமிலி அப்லிஃப்ட் பண்றதுக்கு கான்சென்ட்ரேட் பண்றது, இந்த மாதிரி குடும்ப வேலைகளே பெருசா மூழ்கி போவாங்க. ஒர்க் பண்றவங்களா இருந்தா ஒர்க்லயும் பெருசா மூழ்கி போவாங்க. தன்னோட பார்ட்னர்ஸோட பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ற நேரம் கம்மியாயிடும் பெரும்பாலான கும்பராசி அன்பர்களுக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்துல கொஞ்சம் சில பல சலசலப்பு அப்படின்றது வரும். ஆனா லைட்டா சலசலப்பு சஞ்சலம் எல்லாம் இருந்து அது போயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, கும்பராசி லேடிஸ் வந்து பெரும்பாலும் என்ன தொழில்ல இருப்பாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பாருங்க ஆஹ் பிசினஸ் பண்ணுவாங்க, பார்ட்னர்ஷிப் பண்ணுவாங்க. அந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹைஃபையா கொண்டு போயிடுவாங்க. கும்பத்தை நம்பி நம்ம பிசினஸ் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர் டூப்பரா அந்த பிசினஸ கொண்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை அப்படின்றது. எந்த ஒரு விஷயம் செய்யற மாதிரி இருந்தாலும் பிளான் பண்ணாம செய்யக்கூடாது அப்படின்னு வடிவேல் சார் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பக்காவா பிளான் பண்ணுவாங்க, ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க, பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளானை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணி டெஸ்டினி ரீச் ஆயிடுவாங்க, சக்சஸ் ஆயிடுவாங்க. என்ன ஒரு விஷயம் பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாலிட்டி. என்ன ஒரு விஷயம்னா ஒரு விஷயத்த அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்கன்னா இவ்வளவுதான் நமக்கு வேண்டாம், இன்னொன்னு புதுசா நம்ம சாதிக்கலாம், புதுசா செய்யலாம். புதுசு புதுசா ஏதாவது சாதிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற வெறி இருக்கும். மூட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சம் மூட் வந்து பாருங்க மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பேசினா சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நேத்து, ஏப்பா நேத்து நீ வந்து சொன்னியே இது பண்ணலாம் அப்படின்னு, இன்னைக்கு வேணான்றி அப்படின்னா அது நேத்து, இது இன்னைக்கு அப்படிம்பாங்க. இது வந்து பாருங்க விருச்சிகத்துக்கும் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் மேனிஃபெஸ்ட் ஆகும், கும்பத்துக்கும் நிறைய பேருக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ் மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்னென்ன ஃபீல்ட்ல இருக்காங்க, நான் முன்னமே சொன்ன மாதிரி பிசினஸ், பார்ட்னர்ஷிப் பிசினஸ், பிசினஸ் பெரிய லெவல்ல கொண்டு வர்றது எல்லா ஃபீல்ட்லயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா ப்ளூ காலர் ஜாப்ஸும் எப்படி மகரத்துக்கு பொருந்துமோ அதே மாதிரி ஆஹ் கும்பத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, இவங்களோட ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா டயபிட்டிஸ் மெலிட்டஸ், பிபி, இருதயம் சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை. பொதுவாவே சனியினோட ஆதிக்கம் அப்படின்றது சுயஜாதகத்துல சனி இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், இந்த முதுகு தண்டுவடம் சார்ந்த, இந்த கழுத்து எலும்பு, சர்விக்கல் போன்ஸ், இது சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு. கும்பம் எப்படிங்க? கும்பம் லேடிஸ் ஆன் the whole எப்படி அப்படின்னா very smart, very intelligent, very dedicated. என்ன ஒரே ஒரு மைனஸ் இருக்கு, என்னன்னா கொஞ்சம் சேஞ்சிங் மைண்ட். கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால்குலேஷன் அப்படின்றது சாலிடா இருக்கும். அந்த கால்குலேஷன் நல்ல கணக்கு தான், தப்பானது இல்லை. அதை மைனஸ் நம்ம சொல்லக்கூடாது. அந்த சேஞ்சிங் மைண்ட் ஒரு லைட் மைனஸா சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் என்னங்க, அதாவது ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன, லக்கியான டைரக்ஷன் என்ன? பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்டும் நார்த்தும் பெரும்பாலும் எல்லா ராசிக்கும் பொருந்திடுங்க. நம்ம வந்து இண்டிவிஜுவலா கும்பம் சொல்லணும் அப்படின்னா மேற்கும் கூட சேர்த்து சொல்லிக்கலாம், மேற்கும் நல்லா பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஃபேவரபிளான கலர் என்ன அப்படின்னா blue, all type of blue, sky blue, ocean blue, royal blue, இப்படி நிறைய ப்ளூஸ் இருக்கு பார்த்தீங்களா. எல்லா ப்ளூவும் வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, கும்ப ராசி பெண்கள் எப்படி அவங்க வந்து அவங்கள நம்பி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, அவங்க நம்ம ஃபேமிலியை சூப்பர் டூப்பரா பாத்துப்பாங்களா அப்படின்னா கும்பராசி பெண்கள் பொதுவா வந்து பாருங்க தாராளமா நம்பி கல்யாணம் பண்ணிக்கலாம். குடும்பத்தை அப்படியே பயங்கரமா குடும்பத்துக்காக வேலை செய்யறது, பிள்ளை குட்டிங்க ஒவ்வொன்று இருக்கணும்னு வேலை செய்யறது, ஆஹ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி படிச்சவங்களா இருந்தா பிசினஸ் பண்றது, பிசினஸ்ல ஹை ஃபையர் ஷைன் ஆகுறது, பிசினஸ்ல பீக்ல உட்கார்றது, இது எல்லாமே கும்பத்துக்கு உண்டு. என்ன அப்பப்போ கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் வரும். அந்த மூட் ஸ்விங்ஸை புரிஞ்சுட்டு நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை.